Praise Lord. என்னடா நான் வந்திருக்கேன்னு பாக்குறீங்களா? எப்பவுமே பிரதர் தானே சொல்லுவாரு, வித்தியாசமா இருக்கட்டுமே. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்ல வந்திருக்கேன். ஒரு பெரிய ஷூட்டிங் காம்படிஷன் நடக்குது, துப்பாக்கி சுடும் போட்டி நடந்துட்டு இருக்கு. இல்ல 3 வருஷமா ஒருத்தர் தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வர்றாரு. அவருக்கு கீழே பார்த்தா 0.2ல ஒருத்தர் தோத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. 4வது வருஷம் அந்த போட்டியில கலந்துக்கும் போது அவருக்கு ஒரே பெருமை. ஏன்னா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தான் இந்த போட்டியில ஜெயிக்க போறீங்க, ஏன்னா 3 வருஷமும் ஜெயிச்சீங்க இல்லையா, அதனால ஜெயிக்க போறீங்கன்னு சொன்னோன்னா அவருக்கு ஒரே பெருமை. 4வது வருஷமும் காம்படிஷன் வருது, திருப்பி ஃபைனலுக்கு வர்றதுக்கு வந்துடுறாரு. அப்போ அவர்கிட்ட தோத்தவரை வந்து தேடுறாரு. அவரு இன்னும் வந்து காம்படிட்டரா வந்து நிக்குது. இவருக்கு ஒரே இது ஷாக், என்னடா பொண்ணு வந்து இந்த ஷூட்டிங் இதுல வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னா, சரி பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் கேம் இது ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணி 5 ரவுண்ட்ஸ் போகுது. 5 ரவுண்ட்ல 2 பேருமே ஈக்குவலா போறாங்க, டை ஆயிடுச்சு. அப்புறம் டை ஆனோடனே அவங்க என்ன பண்ணாங்க, 10 ரவுண்டு கொடுத்தாங்க. 10 ரவுண்டு போகும்போது 10 ரவுண்ட்ல 9 ரவுண்டு அவரு வந்துட்டாரு. 10th round அந்த பொண்ணு வந்துச்சு. ஸோ பொண்ணுதான் ஜெயிச்சுட்டாங்க. இதுல என்னன்னா, அவர் உடனே டென்ஷன் ஆகி அந்த துப்பாக்கியை கீழே போட்டுட்டு அந்த பக்கம் போயிட்டாரு. பொண்ணு ஓடி வந்து அந்த துப்பாக்கி எடுத்து தொடச்சு அந்த அங்கிள் கிட்ட போய் சல்யூட் பண்ணுது, துப்பாக்கி கொடுத்தோன்னே. உடனே அவருக்கு டவுட், என்னம்மா நீ தானே ஜெயிச்ச, நீ ஏன் எனக்கு சல்யூட் பண்ற, நான் தானே உனக்கு சல்யூட் பண்றேன், நீ யாரு, எங்கிருந்து வர அப்படின்னு கேக்குறாரு. ஓ, நீங்க 3 வருஷமா ஒருத்தரை தோக்கடிச்சீங்களே 2 பாயிண்ட்ல, அந்த பொண்ணு அவரோட பொண்ணுதான் சார் நானு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வசனம் ஒண்ணு இருக்கு, ஆண்டவர் பெருமையானவர்களுக்கு எதிர்த்து நிக்கிறாருன்னு. பெருமை வந்து எல்லா விஷயங்களும் ஆண்டவர் இரக்கமுள்ளவர், கிருபை உள்ளவர் அப்படிலாம் நம்ம படிச்சிருக்கோம். காடே எதிர்த்து நிக்கிற ஒரே விஷயம் வந்து நம்மளோட பெருமை. சோ பெருமையா இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த கதை.